ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ வந்து காணும் பொங்கல் அன்னைக்கு இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் இப்போது theni பிசிப்பட்டியில் ஓம் சாந்தி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அவங்கள பார்க்குறதுக்காக காணும் பொங்கல் அன்னைக்கு வந்திருக்கேன். அவங்க வந்து பிரம்மகுமாரி அமைப்பை சார்ந்தவங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன காமிச்சிக்கிட்டு இருக்கேன்னா, இப்போ பாருங்கள், இந்த காலத்தில் வந்து அவங்க இந்த வீடியோவில் குறிப்பாக இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய சிலை வந்து அவங்க மாமியாருக்கே அவங்க வந்து சிலை வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக வந்து இது அமையணும். இந்த மாதிரி ரேராக தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அவங்க அம்மாவுக்கும் வைக்கல, அவங்க அப்பாவுக்கும் வைக்கல, வேறு யாருக்கும் வைக்கல. மாமியாருக்கே வந்து சிலை வச்ச மருமகள் அவங்க, வேறு யாரும் இல்லை. இந்த இப்போ தான் காமிக்கிறேன், இங்கே தான் வீடியோவில். வணக்கம்மா. ஸோ இந்த மாதிரி வந்து வீடியோவில் வந்து அவங்கள காமிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி அழகாக வந்து வெண்கலத்திலே அவங்க பண்ணி நார்த் ஈஸ்ட் கார்னரில் அந்த சிலை வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க முன்னோர்கள் நம்ம அவங்க ஆசீர்வாதம் நமக்கு எப்பயும் கிடைக்கணும் இல்லையா? ஸோ அந்த காரணத்துக்காக அவங்க வச்சு இங்கேயே வச்சுருக்காங்க. ஸோ இந்த சின்ன டிப்பு தான் வியூவர்ஸ் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.